இப்பொழுது எங்கள் பிள்ளைகளுக்கு இறங்குவீராக.
தேவனுடைய மகிமை இறங்குகிறதுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தருடைய மகிமை இறங்குகிறதுக்காக ஸ்தோத்திரம். உன் துக்க நாட்கள் முடிந்து போகுது. நீ அழுது அழுது நீ வேதனைப்பட்டது போதும் என்று ஆண்டவர் சொல்றாரு.
அங்கிள் வந்து எனக்காக ப்ரே பண்ணாங்க. எனக்கு இப்போ வலிக்கிறது இல்லைங்க. இந்த அற்புதத்தை செஞ்ச இயேசுப்பாவுக்கு கோடான கோடி நன்றி.
என் அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்கள் விசேஷித்தவர்கள். அன்பானவர்களே, நடக்க முடியாத காரியத்தை முடித்து வைக்கிறவர் தான் தேவன்.
நம்ம சோர்வுற்று இருக்கும்போது, when our hearts filled with sorrows, நம்மளுடைய இருதயம் வந்து அப்படியே ஒரு துக்கத்தால நிறைந்திருக்கும் போது, நம்ம கண்ணுல நீர் பொங்கி வரும்பொழுது கர்த்தர் நம்மளை பார்த்து சொல்லுகிறார், நான் உன்னோடு கூட இருக்கிறேன்.
இந்த நாளிலும் ஆண்டவர் உங்களுக்காக யுத்தம் பண்ண போகிறார். உங்களுடைய வாழ்க்கையிலே ஏராளமான போராட்டங்கள் நிறைந்ததா இருக்கிறதா? எத்தனையோ பேர் ஜெபித்தும் ஒரு முடிவு வராமல் திகைத்து போயிருக்கிறீர்களா? Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒருபொழுதும் தவறு செய்ய மாட்டார். என் அன்பான தேவ பிள்ளைகளே, சிலர் ஒரு தீர்மானம் எடுத்திருக்கிறாங்க. நான் இனிமே கோயிலுக்கு வர மாட்டேன், ஜெபம் பண்ண மாட்டேன், ஆண்டவர் எனக்கு ஒன்றும் செய்யல அப்படின்னு ஒரு தீர்மானத்தை எடுத்திருக்கிறாங்க. என் அன்பான தேவ பிள்ளைகளே, யோசுவாவின் புஸ்தகம் இருபத்தி நாலாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தினுடைய முன்பகுதியை வாசிக்கிறேன். கர்த்தரை சேவிக்கிறதற்கு உங்கள் பார்வைக்கு ஆகாததென்று கண்டால் பின்ன யாரை சேவிப்பீர்கள் என்று இன்று தெரிந்து கொள்ளுங்கள். இயேசு கிறிஸ்துவ ஆராதிக்க மாட்டேன், சேவிக்க மாட்டேன்னு அப்படின்னு சொன்னா பின்ன யாரை சேவிக்க போறீங்க? உங்களுக்காக ஜீவனை கொடுத்தவர், உங்களுக்காக அடிகளை பட்டவர், உங்களுக்காக ரத்தம் சிந்தினவர், உங்களுடைய பாவங்களை மன்னிப்பதற்காக இந்த பூலோகத்துல வந்த தேவன், அவரையே நீங்க சேவிக்க மாட்டீங்க அப்படின்னா, அவரிடத்திலே ஜெபிக்க மாட்டீங்க அப்படின்னா பின்ன யாரிடத்துல போவீங்க? அவரே உண்மையான தேவன், அவரே மெய்யான தேவன். என் அன்பான தேவ பிள்ளைகளே, பின்ன யாரை சேவிப்பீங்க? கர்த்தரை சேவிப்பது ஆகாதது கண்டால் யாரை சேவிப்பா? யோசித்து பாருங்களேன். இவ்வளோ நல்ல தேவன் நம்மை பற்றி நினைத்து கொண்டிருக்கிற, நம்மை பற்றி வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிற, ஐயோ என் பிள்ளை எப்படியாவது ஆசீர்வதிக்கணும்னு வகை தேடி கொண்டிருக்கிற அந்த இயேசு கிறிஸ்துவை, அந்த தேவனையே ஆராதிப்பதற்கு சேவிப்பதற்கு யோசிச்சீங்கன்னா பின்ன யாரை தான் சேவிப்பீங்க? சில இடத்துல சொல்லுவாங்க, இங்கேயே நீ குப்பை கொட்டலன்னா வேற எந்த இடத்துல நீ குப்பை கொட்ட முடியும் அப்படின்னு கேட்பாங்க இல்லையா? அது போலதான் இயேசு கிறிஸ்துவே உன்னால ஆராதிக்க முடியலன்னா, இயேசு கிறிஸ்துவே பொறுமை, இரக்கம், மனத்தாழ்மை, அவ்வளோ நம்ம செஞ்ச எல்லா பாவத்தையும் மன்னிச்சு இரக்கமா இருக்க அந்த தேவனையே சேவிக்க முடியலன்னா பின்ன யாரை நீங்க சேவிக்க போறீங்க? இன்னைக்கு ஒரு தீர்மானம் பண்ணுங்களேன், யாரை தான் சேவிக்க போறீங்க? இப்படியே இருந்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம். ஸோ ஒரு தீர்மானத்துக்கு வாங்க, நான் தேவனை தேவி. அதனால தான் யோசுவா சொல்றான், நானும் என் வீட்டாரோவும் என்றால் கர்த்தரையே சேவிப்போம். ஏன்னா அவ்வளவு நல்லது செஞ்சிருக்கிறாரு என் குடும்பத்தை, என் வாழ்க்கையில, என்னோட ஒவ்வொரு சூழ்நிலையில, என்னுடைய வேலை ஸ்தலத்துல, எல்லா இடங்களிலும் ஆண்டவர் அவ்வளவு நன்மை செஞ்சிருக்கிறார். அப்போ நான் அவரை சேவிக்காம வேற யாரையா சேவிப்பேன்? Is so good, too good, is too good. இயேசு கிறிஸ்து ரொம்ப நல்லவர், ரொம்ப ரொம்ப நல்லவர். இன்றைக்கு அதை புரிந்து கொள்ளுங்கள். திரும்பி வாங்க, ஜெபம் பண்ண ஆரம்பிங்க, ஆலயத்துக்கு போய் ஆராதிங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையில பெரிய காரியம் செய்வார். கோச்சிக்காதீங்க, அவர் நன்மை செய்கிறவர். ஜெபம் பண்ணலாமா? பரலோக தகப்பனே, அன்பு பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தாவே, இந்த பிள்ளைகள் உம்மை சேவிக்க, உம்மை ஆராதிக்க, மறுபடியும் தேவனுடைய சமூகத்தில் வர கர்த்தர் கிருபை பாராட்டியருளும். பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில். ஆமென், ஆமென், ஆமென். உங்க வாழ்க்கையில தோல்வி இல்லை, கர்த்தர் ஜெயத்தை வச்சிருக்கிறார். God bless you.